ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. உழைப்புக்கேற்ற உயர்வை எட்டி பிடிக்கணும், இதுதான் துலாமோட குணம். அதே மாதிரி மனுஷங்களாலேயே ரொம்ப நல்லவங்கன்னு பார்த்தோன்னா துலாம் ராசிக்காரங்களை சொல்லலாம். அப்போ மற்ற ராசிகள்காரங்களாம் கெட்டவங்களா அப்படின்னா மற்ற ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் துலாம் ராசியில் அதிகம். அது இல்லாமல் இரக்க குணம் கொண்டவங்க, எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் தெய்வத்தோட அம்சமாக பிறந்தவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான ஆரம்பமான இந்த ஜூன் மாதம் இருக்க போகுதுங்க. அடி வாங்கி மரத்து போன துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சரிங்க, இனி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்மோட நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம பொறுப்பே இல்லை, தெய்வம் பொறுப்போ. ஆனால் 9 நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 8 பேரும் எங்கெங்கே உட்கார்றாங்க, அவங்களோட பார்வை வந்து எங்கெங்கே இருக்குது, இதை பொறுத்து தாங்க நமக்கு பலன்கள் அமையும். அந்த வகையில் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். ஸோ துலாம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து இது பொது பலன்கள்ங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், அவரோட ராகு பகவான் அடுத்து கலத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் அவங்களுக்குடைய புதன் பகவானும், அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், அவர் கூடவே செவ்வாய் பகவானும் கூட்டணியில் நிற்கிறாங்க. இதோட லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் வலம் வராங்க. இதோட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5 கிரகங்கள் மாற்றமாகுதுங்க. இன்னைக்கு 2/6/2025 அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டார். அதே மாதிரி 8/6/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. மூணாவதாக 14/6/2025 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. நாலாவதாக 22/6/2025 அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக 29/6/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இதெல்லாம் வச்சு தாங்க உழைப்பு. இந்த மாதிரி வாழக்கூடிய உங்களுக்கு, எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய உங்களுக்கு, குறிப்பாக உங்களுக்கு சுந்தரேசம் மாதிரி, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு, பணம், அதிர்ஷ்டம் எல்லாமே கொட்ட போகுது. கடந்த சில வருஷமாகவே பல விதமான பாதிப்புகளையும் சவால்களையும் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு ஓகேங்களா, அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியமான எல்லா விஷயங்களுமே பிரச்சனை தாங்க. பிரச்சனை மேல் பிரச்சனை, ஒன்று சரி செய்ய போனால் இன்னொரு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சரி செஞ்சுட்டு போனால் ஆஃபீஸில் பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் துலாம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையாகவே இருந்துட்டுருக்கு. இனிமேல் நிம்மதி பெறக்கூடிய காலகட்டங்க. முதல்ல பணவரத்தை நான் சொல்லிடுறேன். குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னா இனி படிப்படியாக நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டம். துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதங்கிறது 7ஆம் வீட்டில் இருக்கார். இதனால் பணவரவு அதிகமாகும், வருமானம் உயரும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால பண வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. அடுத்ததாக மாணவர்கள், துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்து ரொம்ப சிரமத்தை பார்த்துருப்பீங்க. புதன் வந்து 8ல் இருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தா நீங்கள் நல்ல வளர்ச்சியை பெறதுக்கான, நல்ல உயர்கல்வி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்றதுனால ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்லாம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய வளர்ச்சியெல்லாம் உண்டாகுங்க. அடுத்தது 9ஆம் இடத்துக்கு குரு, புதன் இவங்க 2 பேரும் இருக்கிறதுனால கணினி அட்மினிஸ்ட்ரேஷன் துறையை இருக்கவங்களுக்கும் அருமையான முன்னேற்றம் வந்து இருக்குங்க. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் துறையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கும் எதிர்காலத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். அடுத்தது தொழில் ரீதியாக பார்த்தோன்னா 9 இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. வியாபாரிகளுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் இது நாள் வரைக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை அடைய போகிறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தில் லாபத்துக்கு வர்றதுனால வாடிக்கையாளர்கிட்ட நல்ல உறவுகள் ஏற்படும். அதிக அளவிலான வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச வேலையை நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி நல்ல திருமணம் வாய்ப்புகள்லாம் அமையும். மனசுக்கு பிடிச்ச மணமகளும் மணமகனும் அமைவாங்க உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய காதல் வந்து கைக்கூடி வரும். காதல் சொல்ல முடியாத நிலையெல்லாம் வந்து மறைச்சி வச்சுருந்துருப்பீங்க. அதெல்லாமே வந்து வெளியே சொல்லி 2 வீட்டாரோட சம்மதத்தோட காதல் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி பெற்றோருடைய சம்மதம் அப்படிங்கிறது இத்தனை நாள் இழுபறியாக இருந்தவங்களுக்கு கூட இப்போ கிடைக்கும். கெட்டி மேலே சத்தம் கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா சட்ட ரீதியான பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பெண்களுக்கு நல்ல நீதி வந்து கிடைக்குங்க. அற்புதமான நேரங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும், சந்தோஷம் உண்டாகும். இதோட உங்களோட தாய் தந்தைக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. சொத்துக்கள் சேரும், புது சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய சொத்துக்களை வந்து நல்ல விலைக்கு விற்று மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. துலாம் ராசி பெண்கள் எல்லாமே வந்து பலர் கார் ஓட்டுற அமைப்பெல்லாம் இருக்குது. இளைஞர்கள்லாம் பைக் கார் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குங்க. வளர்ச்சி நிறைந்த மாதங்க இது. ஒட்டு மொத்தமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இதே நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனை கூட உங்களுக்கு கோபத்தை கொண்டு வரும். நீங்களே வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது எவ்வளவு பேர் பிரச்சனை, நமக்குள்ளேயே கோபப்பட மாட்டோம், ஒரு மாதிரி வேறு மாதிரி பார்ப்போம். சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு கோபம் வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கோபத்துக்கு இடம் கொடுக்காம கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்க முடியும். அதே மாதிரி எதிர்பாராத பண தேவை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்கள். கேட்குறவங்களுக்கெல்லாம் தூக்கி கொடுக்கறதுக்கு அந்த ஆள்லாம் வேணாங்க. இருந்தாலும் அந்த பணத்தை வந்து சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி எதை செஞ்சாலுமே கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கும். அடுத்தவங்களுக்கு தொல்லை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த டென்ஷன், வீண் அலைச்சல் இது எல்லாமே இருக்கும். வீண் பகை கூட உண்டாகலாம். கவனமாக இருக்கணுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் வந்து தாமதங்கள் ஏற்படலாம். பண வரவுங்கிறது எதிர்பார்த்ததோட அதிகமாக கிடைக்குதோ குறைவாக கிடைக்குதோ, ஆனால் பணத்தை வந்துட்டு கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி கடன் விஷயங்களை வந்து தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. புதிய நபர்களுக்கு பொருளை வந்து சப்ளை செய்யும்போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் பேச்சால் சரி நிறுத்தி நிதானித்து பேசுங்க. வாழ்க்கை, தொழில், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கவங்களால திடீர் டென்ஷனில் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதில் கவனமாக நடந்துக்கோங்க. பிள்ளைகளை வந்து அனுசரித்து நடந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துறது மூலமாக காரியம் சாதிக்க முடியும். இது வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த தகவல் வந்து கொஞ்சம் தாமதப்படலாம், ஆனால் கட்டாயம் வந்து நல்ல தகவல் வந்து சேரும். அடுத்தது கலைத்தொழிலில் இருக்கவங்களுக்கும் சொத்துக்கள் அடைகிறதுக்கும் தடைகள் ஏற்படுதுங்க. உங்களுக்கு மேலே இருக்கவங்க கிட்ட மன வருத்தம் ஏற்படுற சூழ்நிலையும் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். ஸோ கலைத்துறையை சார்ந்தவங்க கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் எதிர்பாராத பணவரவு வந்து இருக்குங்க. தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரங்கிறது எப்பவும் போலவே இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் எல்லாம் தீர்த்துருவீங்க.
மாணவர்கள்லாம் படிப்பில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக படிக்கணும். திடீர்னு டென்ஷன் ஏற்படலாம். எதுலேயுமே வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒட்டு மொத்தமாக துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் பண விஷயம் மற்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களில் இழுப்பறியும் வரும். எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாகவும் செயல்படுறது ரொம்பவே நல்லது. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். துலாம் ராசிக்கு தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கு நிறைய பலன்கள் ஜூன் மாதம் கொடுக்க போகுதுங்க. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் எதையுமே தானே உருவாக்கி கொள்கிற திறமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வந்து முன்னேற்றமான மாதம். தைரிய வீரியக்காரன் செவ்வாய் ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் ஜீவஸ்தானத்தில் நீசமாக சஞ்சரிக்கிறதுனால யோகங்க. வியாபாரத்தில் எந்த ஒரு பாதிப்புகளுமே ஏற்படாது. உங்களுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை வந்து உண்டாகுங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் தீரப்போகுது. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரப்போகுதுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள்லாம் சேரும். மாணவர்களுக்கு வந்து படிப்பில் ஆர்வம் கூடும். சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதிகாரிகள் சொல்கிறபடி நடந்துக்கோங்க. இதோட நிறைய விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது.
அப்படி அவர் வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஆனால் இவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு துலாம் ராசி மட்டும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுடைய மனநிலையை தான் சொல்லிட்டு இருக்கேன். தூக்கில் தொங்கக்கூடிய அளவுக்கு நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன தான் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பட்டாச்சு இல்லையா? ஏன் யார்கிட்ட போய் கேட்கறது? யார் நமக்கு பதில் சொல்லுவா? அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ துலாம் ராசிக்காரன். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா, என்னடா வாழ்க்கை இது, இது நாள் வரைக்கும் நான் சம்பாதிச்சு புள்ள சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து, சம்பாதிச்சது எல்லாத்தையும் சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்கள வாழ வச்சு தான் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்குன்னு சுயநலமாக கூட யோசிச்சதில்லை. ஒருவேளை சுயநலமாக யோசிச்சேன்னா நான் நல்லா இருப்பனோ, இப்படியெல்லாம் வேறு மாதிரி திங்க் பண்ண வச்சுட்டீங்க. ஆனால் எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலேயும் தெளாமல் என்ன பண்ணணும், யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது. எல்லாரையும் நல்லவங்களாக இருக்குன்னு நினைக்கிறது, எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது, கடவுள்கிட்ட வேண்டுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான். அதே போல் தோல்வியை கண்டு போகிறது கிடையாது. ஏன்னா என் தூக்கில் தொங்கு கூட அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னைய வந்து வச்சு துச்சமாக பேசுகிறாங்க, பேசுகிறதுக்கு கூட பரவாயில்லைங்க, இல்லாத பொல்லாது எல்லாமே என் மேலே பழி போடுறாங்க, போராடி போராடி பார்க்குறோம், எந்த கடவுளாவது எனக்கு பதில் சொல்லுங்கள். இதுதான் உங்களுடைய மனநிலை. அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, உங்களை இருக்கிற வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினச்சிட்டு ஒரு மர்ம நபர் யாருன்னா உங்கள் உறவுகளே தாங்க. அந்த உறவுகள் முன்னாடி உங்களை வாழ வச்சு பார்க்கணுன்னு ஒரு உறவு துலாம் ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா? சனி பகவான் தாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கா? ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது, எவன் நல்லது பண்ணுறியோ உனக்கு நல்லது செஞ்சுட்டு கம்முன்னு உட்காந்துரு பாரு, எவன் கெட்டது பண்ணுறானோ உனக்கு கெட்டது பண்ணுறானோ இல்லையோ உனக்கு வந்து அடி அடின்னு அடித்து வந்து புரிய வச்சிருவேன். அடுத்த 2.5 வருஷத்துக்கு நம்மால் எடுக்கக்கூடிய பாடத்தில் துலாம் ராசி எல்லாம் அடடா பெரிய ஒரு அத்தனை, அதாவது எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு அழகாக எழுதி வச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் தண்டிக்கிறாருன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து வெளியே காட்டிடுவார். நல்லவ யாரு கெட்டவ யாரு, உனக்கு நன்மையை யார் கொடுப்பா, உன்னை வந்து எதிரி எல்லாத்தையுமே வெளிப்படையாக வச்சிருவார். ஆகா ஓஹோன்னு உறவுங்களை மெச்சிட்டு இருப்போம். உறவுகள் எல்லாம் யார் எப்படிங்கிறத அழகாக வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். ஒரே ஒரு டார்ச் லைட் போட்டு இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்பிரட்டை காட்டி கொடுத்த மாதிரி நிறைய போலி முகங்களுடைய முகத்திரையை கிழிக்க போகிற எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட காலத்தில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்கள்லாம் நீங்கள் இருந்தாலுமே அடுத்த 138 நாட்களுக்கு தலைவர் அப்படியே மாற்றி வக்ரகதியில் உட்காந்து, அதாவது பின்னாடி நோக்கி நாங்கள் இருந்து உங்களுக்கு தம்பி உனக்கு ஒரு 138 நாள் நான் கையில் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கோ, அதோடு சேர்ந்து சில வாய்ப்புகளையும் கொடுப்பேன், அதையும் நீ வந்து பயன்படுத்திக்கோ, அதை உன் வாழ்க்கையை வந்து நீ சீர் பண்ணிக்கோ. அடுத்து நான் சோதிக்க வர்றப்போ, அதாவது ஒரு வாத்தியார் ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம கிளாஸ் ரூமுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பார், ஆனால் நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம், எல்லாருன்னு திடீர்னு முழிப்போம். அப்போ என்ன பண்ணுவார் வாத்தியார், ஒரு பீரியட் உனக்கு டைம் கொடுக்குறேன், இந்த பீரியடில் படிச்சிருங்க, அடுத்த பீரியடு வந்து நான் கடன் வாங்கிக்கிறேன், அடுத்த பீரியடில் வந்து எல்லோரும் டெஸ்ட்டு எழுதிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எப்பாடா இதுவாவது கிடச்சதே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு நம்ம வந்து படித்து முடித்து ஏதாவது அறகுறையாவது அடி வாங்காமல் எழுதி வந்து தப்பிச்சிருவோம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை தான் நம்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அடிமேல் அடிவிலும் அம்மி நகரதோ இல்லையோ, வழியை நீங்கள் நகர்ந்து நகர்ந்து போனாலும் விடமாட்டார்.
இழுத்து பிடிச்சி உதைப்பார். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னா, என்னப்பா இந்த சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்தில் நமக்கு கொடுக்க போகிறாரா? தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த சனி பகவானினுடைய வக்ரகதி காலத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் மட்டும்தாங்க கிடைக்கும். அடுத்த 138 நாட்களுக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதாவது அதிர்ஷ்டம் நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ இல்லை நீங்களே தொழிலதிபராக இருக்கீங்களோ, யாராக வேணால் இருங்க, அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்துறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். நிதிநிலை வலுவாக இருக்கும். ஒரு பயணம் போனால் கூட அதில் வந்து உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல செய்திகளை கிடைக்க பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே சாதகமாக நடக்கும். எதிரிகள் எல்லாமே முடியாமல் உங்களை வந்து கஷ்டப்படுத்த முடியாமல், உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் திணறிக்கிட்டு நிற்பாங்க, விலகி ஓட போகிறாங்க. எப்பா சாமி என்னை விட்டு, நான் தெரியாமல் உன்னை வந்து எதிர்த்துட்டேன், தெரியாமல் உனக்கு வந்து துரோகம் செய்ய வந்துட்டேன். ஓகேங்களா? அதே போல் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு வந்து பெருகும். ஏன்னா நீங்களே ஒரு ஆளும் கட்சியில் இருப்பீங்க, மேலிடத்துல நல்ல வரவு கிடைக்கும், உங்களுக்கான பதவிகளும் பேச்சுவார்த்தையும் நடக்கும். சொல்லப்போனால் சில பேருக்கு பதவிகள் வந்து ஸ்பாட்லேயே கொடுத்துருப்பாங்க, வருமானம் அதிகமாகுதுங்க. நல்ல விலை உயர்ந்த சொத்து, ஆடை உபகரணங்களை வாங்கி சேர்க்க போகிறீங்க. இது உத்தியோக பணிகளில் இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. திரும்ப சொல்கிறேங்க, தொழில் ரீதியாக நல்ல வலுவாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகள் எல்லாமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடலாங்கிற மாதிரி துலாம் ராசி இனி பட்டையை கலக்க போகிறீங்க. யாரா அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு தெனாவெட்டாக பேசுகிறோமா இல்லையா, தெம்பாக பேசிடுவாங்க. ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு மாதிரி ஒரு யோசிக்கிற மாதிரி சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் இந்த வக்கர காலத்தில் கொடுக்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் குழப்பமான மனநிலையை தெளிய வச்சு திட சிந்தனைகளால் உங்களுடைய குறிக்கோள்களை வந்து அடைய வச்சுருவார். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் வந்து உதயமாகுங்க. இதோட பண வழியில் இருந்த தடைகள் வந்து விலகுது. அதாவது நிதி நெருக்கடிகள் வந்து விலகுது. குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு வந்து கூட போகுதுங்க.
எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசி சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, முன்ன சொன்னது தான், ஆண்களோ பெண்களோ எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, புகழின் உச்சத்தை நோக்கி படிப்படியாக முன்னேற போகிறீங்க. கடினமாக உழைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தாலுமே உழைப்பு வந்து உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லார்கிட்டேயும் ஒத்துழைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்முறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். போட்டி பந்தயம் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குதுங்க. அடுத்து பணியாளர்கள் வந்து தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ ஒருத்தர்கிட்ட கூலி வேலை செஞ்சாலோ உங்களுக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது பெருகுது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயருதுங்க. விரும்பி இடமாற்றம், ஊர் மாற்றம் கிடைக்கும். சரியான இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க, செல்வாக்கு வந்து அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலை வந்து பல மடங்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுதுங்க. பிள்ளைகளுடைய நல்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. கணவன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. பொன் போல் சேர்க்கை உருவாகுதுங்க. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி இருக்குது. எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் படிப்பில் தடைகள் விலகி அதிக மதிப்பெண்கள் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விரும்பிய கல்லூரி, விரும்பி பாடங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோயினால் பாதிக்கப்பட்ட நிலை மாறுது. முழுசாக குணமாக போகிறீங்க. ஒட்டுமொத்தமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுதுங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே விலகுது. திருமண தடைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் போகுது. ஆக மொத்தம் துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் நீடித்த உழைப்பும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.